ஏகபோகத்தை எதிர்க்கிறேன் என்றும் நான் வணிகத்துக்கு எதிரானவன் அல்ல என்றும் காங்கிரஸ் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான இராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். வணிகம் தொடர்பாக பத்திரிகை ஒன்றில் கட்டுரை எழுதியுள்ளார். அதில் அவர், கிழக்கிந்திய கம்பெனி 150 ஆண்டுகளுக்கு முன்பு தோற்றுப்போனாலும் அது உருவாக்கிய மூல பயம் ஏகபோகவாதிகளின் வடிவில் மீண்டும் அதன் இடத்தை பிடித்துள்ளது என குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக அவரை பாரதிய ஜனதா விமர்சித்திருந்தது. இதைத் தொடர்ந்து அவர் வீடியோ பதிவு மூலம் தனது எக்ஸ் தளத்தில், நான் சிலவற்றை தெளிவாக தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நான் வணிக விரோதியாக பாரதிய ஜனதாவில் உள்ள எதிரிகளால் சித்தரிக்கப்படுகிறேன். ஆனால் நான் சிறிதும் வணிகத்துக்கு எதிரானவன் அல்ல. நான் ஏகபோகத்திற்கு எதிரானவன், தன்னலத்தை உருவாக்குவதற்கு எதிரானவன், ஒன்று அல்லது ரெண்டு அல்லது ஐந்து நபர்களின் வணிக ஆதிக்கத்துக்கு எதிரானவன் என கூறியுள்ளார். மேலும் அவர், நான் ஒரு மேலாண்மை ஆலோசகராக எனது வாழ்க்கையை தொடங்கினேன் என்றும், ஒரு வணிகம் வெற்றி பெற தேவையான விஷயங்களை நான் புரிந்து கொள்கிறேன் என்றும், அனைத்து வணிகத்துக்கும் நேர்மறையான மற்றும் தாராளமான இடமளிக்கப்பட்டால் நமது பொருளாதாரம் செழிக்கும் என்றும் இராகுல் காந்தி தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.